ஒரு பக்கம் அரசியை நினச்சா நமக்கு வந்து ஒரு பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா அரசி வந்து அந்த வீட்டுக்கு போகும்போது அது எடுத்த முடிவு தப்பு, அப்போவே வந்து வீட்டில் சொல்லியிருக்கலாம். ஆனால் வீட்டில் இருக்கவங்க நம்புவாங்களா மாட்டாங்களான்னு எல்லா பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் தான் இருந்துச்சு. அந்த குழப்பத்தால் தான் வந்து கழுத்தை தனக்கு தானே தாலியை கட்டிட்டு அந்த வீட்டுக்கு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நடந்த கொடுமைகள், பிரச்சனைகள் அதெல்லாம் தாண்டி அங்கேயும் தைரியமாக இருந்து இப்போ எப்படியோ மீண்டு வந்ததுக்கு பிறகு அவங்க அப்பா வந்து தனக்காக சப்போர்ட்டாக நிற்கிறாங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த ஒரு பக்கத்தில் அரசியை பார்க்கறது நல்லா இருக்கு. ஆனால் திருப்பி அரசி குமரவேல்னு அதே ட்ராக்கை கொண்டு வந்துருவாங்களோன்னு பயமும் இருக்குது. இவர் வெளில வந்ததுக்கப்புறம் திருப்பி நான் திருந்திட்டேன் அப்படின்னு ஏதாச்சும் திருப்பி இவங்க ஏமாறுற மாதிரி விஷயங்கள் போக போதா, இல்லை புது ஜோடி தான் அரசிக்கு வரப்போகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கதிர்ராஜியை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம். அப்புறம் தங்கமயிலுடைய ஒரு ஃபேக் ப்ரெக்னன்சி ட்ராக்கை பற்றியும் சொன்னோம். தங்கமயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. அதில் ஏதோ ஒரு பொய்க்கு காரணம் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னைக்கு போட்டு உடைய போதோ அன்னைக்கு தான் கதையில் கொஞ்சம் இன்னும் ஒரு பயங்கரமான திருப்பம் இருக்க போகுது, அடுத்த ஹை வோல்டேஜ் ட்ராக்குன்ட்டு. ஸோ வந்து அவங்களுக்கே அறியாமல் அவங்க ப்ரெக்னென்ட் இல்லை, ஆனால் வந்து இவங்க வந்து அந்த கிட்ட மட்டும் நம்பிட்டு இருக்க, ஆனால் கடைசியில் அவங்க ப்ரெக்னென்ட்னு தெரிய வந்து அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு புலம்பி அவங்க அம்மாவுக்கு மட்டும் முதல்ல தெரிய வந்து அப்புறம் இதையும் மறைக்க ட்ரை பண்ணின்னு கதை போதாங்கிறத பார்க்கணும். இதனால நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், கதிர் ராஜி இன்னும் ஒரு தம்பதியாக மாறலை. ஏன்னா வந்து இப்போ என்னதான் அவங்களுக்குள்ள ஒரு அன்பு பாசம் பரஸ்பர ஒரு மரியாதை, அப்புறம் வந்து ஒருத்தரை ஒருத்தர் முன்னேற்றி விடணும்னு நினச்சாலும் கூட அவங்களுக்குள்ளார வந்து இன்னமும் ஒரு நிறைய பிரிவு இருக்குது. அவங்க மேலே ஒரு ஆள் கீழே ஒரு ஆள்னு பெட்டில் தூங்குறதில்ல, ஒன்றா தூங்குறது இல்லை இப்படிங்கிறதெல்லாம் யாராவது தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கணவன் மனைவியாக வாழணும், முதல்ல இந்த இங்கே மேலே ஒரு பெட்டு கீழே ஒரு பெட்டுங்கெல்லாம் நிறுத்துங்க அப்படின்ட்டு திருப்பி ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணி இவங்க ஒரு கணவன் மனைவியாக மாற போகிறாங்களா? ஏன்னா எல்லா சீரியலும் இது ஒரு ட்ராக்காக கொண்டு வருவாங்க, அதனால தான் நம்ம அதை திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அந்த ட்ராக் வரப்போதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அண்ட் கதிர் ராஜிக்கு நிறைய ஃபேன்ஸும் இப்போ உருவாகிட்டு இருக்காங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இவங்க வந்து ஒரு தம்பதியாக மாறிட்டாங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி பல ட்ராக்கள் இப்போ போயிட்டு இருக்கிறதுல நீங்கள் எந்த ட்ராக்கை எதிர்பார்க்குறீங்க, இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யார், ஏன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற சீரியல்லே உங்களுக்கு எந்த சீரியல் பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். நான் மெஜல். ஸோ Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவோம். Thank you.